நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜாதி காய்ங்க. ஸோ ஜாதிக்காயை பொறுத்தவரை நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம்னா, குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து உரசி கொடுப்பாங்க. ஆஹ் வயிற்று பிரச்சனையா இருக்கட்டும், தூக்கம் வர்றதுக்கா இருக்கட்டும், சமையலுக்கு ஏகப்பட்டதுக்கு வந்து ஜாதிக்காய் வந்து பயன்படுதுங்க. அவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். இந்த ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல காய்க்கக்கூடியதான். நம்மகிட்ட ஜாதிக்காவும் நம்ம பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், மிளகு, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து ஜாதிக்காய், ஜாதி பத்திரி தான் மெயினாக பண்றோம். இந்த ஜாதிக்காய் வந்து இந்த கேரளா பகுதியில நிறைய உற்பத்தி விளையுதுங்க. இது ஒரு மரத்துல வந்து காய்க்கக்கூடிய ஒரு பழம் மாதிரி காய்க்கும். அந்த பழம் வந்து என்ன ஆகும்னா மரத்திலேயே வெடிக்கும். வெடிக்கிறப்ப அதுக்குள்ள வந்து அப்படியே தோல் மாதிரி லேயர் மாதிரி இருக்கும். அது ஜாதி பத்திரின்னு வாங்க. அதுக்குள்ள ஒரு ஓடு இருக்கும். அதுக்குள்ள ஒரு சின்ன விதை இருக்கும். அதுதான் ஜாதிக்காய். இதை பொதுவாக வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க, மெடிசனுக்காக பயன்படுத்துவாங்க. தூக்கம் வரல அப்படின்னா இதை வந்து உரசி வந்து இது பண்ணுவாங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சில பால், அதாவது நம்ம ஆஹ் என்ன சொல்லலாம், இந்திய வயாகிரான்னு கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு பேர் வாங்கினதுதான் இந்த ஜாதிக்காய். நம்மகிட்ட எப்பயுமே ஜாதிக்காய் வந்து அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஜாதிக்காய் மட்டும் கிடையாதுங்க, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். ஒரு பத்து விதமான ஸ்பைசஸ் மட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து என்னோட தொடர்பு என் கீழே கொடுக்குறேன், நீங்க கால் பண்ணி கேட்கலாம். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் கொடுக்கறது வந்து உடைச்ச உள்ள இருக்க முத்து இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கிலோ எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கொரியரோட சேர்த்து வர்றப்போ உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு வந்து சேரும். ஸோ வந்து உங்களுக்கு ஜாதிக்காய் வந்து ஒரு கிலோ யூஸ் கிடையாதுல்ல. மற்றபடி ஏலக்காய், மிளகு எல்லா ஸ்பைசஸுமே நம்ம பண்றோம். அப்போ ஸ்பைசஸோட சேர்த்து நீங்க எல்லாம் சேர்த்து ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கிலோ கொரியர் சார்ஜுக்கு ஐம்பது ரூபா தாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஐம்பது ரூபா சார்ஜில் தான் அனுப்பிட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் அப்படின்ற பட்சத்தில் வந்து கொரியர் சார்ஜ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். பட் இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்தவரை மாறுபடும். சில சமயம் ஏறும் இறங்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸுங்க. ஏன்னா மார்க்கெட்டில் அவ்வளோ விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட தான் செய்யும். ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு விலை இருக்கும். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டேரெக்டாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபார்மேட்டை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். நம்மளாம் டேரெக்டாக ஃபார்மேட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். மற்றபடி ப்ராடக்ட் லிஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பர் வாட்ஸ்அப் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் ப்ராடக்ட் லிஸ்ட் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வித்தியாசமான ப்ராடக்ட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.